அன்பின் வடிவங்களே, பெங்களூர் சத்யசாய் கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் சத்யசாயி சாம்ராஜ்யம் என்னும் அமைப்பை உருவாக்கி சமூக சேவை திட்டங்களை முடிவு செய்துள்ளனர். இங்கேயும் நீங்கள் அன்னை சாயியின் ராஜ்யம் என்று ஒன்றை உருவாக்கி சமூக சேவை செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறீர்கள். நிச்சயமாக பெண்கள் ஆண்களைப் போல் சுதந்திரமாக இந்த துறையில் ஈடுபடுவது சிரமம்தான். இருப்பினும் பெண்களும் சுவாமியின் போதனைகளை வெற்றிகரமாக நடைமுறைக்கு கொண்டு வர முடியும். நீங்கள் உங்கள் ஓய்வு நேரத்தை புனித நடவடிக்கைகளில் பயன்படுத்துங்கள். நீங்கள் இரக்கத்தால் உந்தப்பட்ட சேவையில் நம்பிக்கையை வளர்த்து கொண்டால் அது சமூகத்தின் முன்னேற்றத்திற்கு மகத்தான ஒன்றாக அமையும். கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் தங்கள் வாழ்க்கையில் முன்மாதிரியாக இருப்பதன் மூலம் மற்றவர்களை பக்தியுடனும் நல்நோக்கத்துடனும் கூடிய லட்சிய வாழ்க்கை வாழ உங்களால் ஊக்குவிக்கவும் பழக்கவும் முடியும். அன்பின் வடிவங்களே, மனிதனின் ஆசைகள் பெருமளவில் அதிகரித்துள்ளதால் இன்று பொருட்களின் விலை விண்ணை முட்டும் அளவிற்கு உயர்ந்துள்ளன. ஆசைகளை கட்டுப்படுத்துங்கள். தேவையை குறைத்தால் விலையும் குறைந்துவிடும். வேதாந்தம் அறிவுறுத்துவதன்படி வைராக்கியத்தை வளர்த்து கொள்ளுங்கள். வைராக்கியம் என்றால் துரத்தல். அது சொத்து மற்றும் குடும்ப உறவுகளை துறப்பது அல்ல. மாறாக மனமும் அது வளர்க்கும் ஆசைகளும் உங்கள் மீது வைத்திருக்கும் பிடியை துறப்பது. பொறாமை, பெருமை மற்றும் பேராசையின் அனைத்து தடயங்களையும் எரித்து சாம்பலாக்கி விடுங்கள். தன்னலமற்ற அன்பினால் உங்கள் இதயங்களை நிரப்புங்கள். மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக இருங்கள். இதன் மூலம் உலக மக்கள் நிம்மதியாகவும் வளமாகவும் வாழ முடியும் என்று சுவாமி நம்புகிறேன்.